பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 80 09.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். மிக்ரோ சூப்பர் மார்க்கெட்டில் பெண்கள் உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா சிக்கி ஆயிரக்கணக்கான வீடியோக்கள். சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள ஆரே ஆற்றில் நீந்துவதற்கு தடை. வெளியான முக்கிய அறிவிப்பு. சூரிச் பல்கலைக்கழகம் பூனையின் ஆரோக்கியம் குறித்து புதிய ஆய்வு. பூனை வளர்ப்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட வேண்டுகோள். சுவிட்சர்லாந்தில் பல வீடுகள் மீது முட்டை வீச்சு. மர்ம நபர்களை தேடி போலீசார் வலை வீச்சு.
ஸ்கை ஆட்டோ ஆகே. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தொடர்வன விரிவான செய்திகள். சமூக நலத்துக்காக நேரத்தை ஒதுக்குகிறவர்கள் தங்களின் சொந்த வாழ்க்கையிலும் அதிக மகிழ்ச்சியை அடைகிறார்கள் என்பதை சுவிஸ் மக்களும் பங்கேற்ற மார்க்கெட் ஏஜென்ட் நிறுவனத்தின் சமீபத்திய கருத்து கணிப்பு வெளிப்படுத்தியுள்ளது. அந்த ஆய்வின்படி தன்னார்வ சேவையில் ஈடுபடுகிறவர்களில் 78% வாழ்க்கையில் திருப்தியாக உள்ளனர் என்று தெரிவித்துள்ளனர். இது சராசரியாக 65% பேர் மட்டுமே வாழ்க்கையில் திருப்தி அடைகிறார்கள் என்ற தரவோடு ஒப்பிடுகையில் குறிப்பிடத்தக்க வித்தியாசம். மேலும் தன்னார்வ சேவை செய்பவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு அதிக அர்த்தம் இருப்பதாக உணர்கிறார்கள். அத்தோடு அவர்கள் புதிய நண்பர்களை உருவாக்கி புது திறன்களை கற்றுக்கொண்டு எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்நோக்கும் மனப்பாங்கும் அதிகரிக்கிறது. உடல் நலத்திலும் தாக்கம் காணப்படுகிறது. ஆய்வில் பங்கேற்றவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் உடல் இயக்கம் நிறைந்த வாழ்க்கை முறையை பின்பற்றி வருகின்றனர். அதனால் அவர்கள் சுறுசுறுப்பான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். பிறருக்காக செய்யும் நன்மை நமக்கே நன்மை தருகிறது என்ற உண்மையை மொத்தத்தில் இந்த ஆய்வு வெளிப்படுத்துகிறது. சமுதாய சேவையால் சமூகமே வளர்வதல்லாது அதில் ஈடுபடுகிறவர்களின் தனிப்பட்ட மகிழ்ச்சி, நம்பிக்கை, உடல், மனம், ஆரோக்கியம் ஆகியவை உணர்கின்றன என்பதே இந்த ஆய்வு சொல்லும் முக்கிய செய்தியாக கருதப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் அமைந்துள்ள ஆரே ஆற்றில் செப்டம்பர் மாதத்திலிருந்து படகு ஓட்டுதல் மற்றும் நீச்சல் தற்காலிகமாக தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பேர்ன் நகரமும் கேண்டோனும் ஆரி ஆற்றில் புயல் பாதுகாப்பை உறுதி செய்யவும் மாசுலி வெளிப்புற குளத்தை புதுப்பிக்கவும் நீண்டகால கட்டுமான பணிகளை மேற்கொள்ள உள்ளன. பாதுகாப்பு காரணங்களால் ஆரே ஆற்றில் நீந்துவதற்கும் படகு ஓட்டுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீச்சல் மற்றும் படகு ஓட்டுதல் செப்டம்பர் 22 முதல் 2026ஆம் ஆண்டு வரை தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையின் போது ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஏற்படக்கூடிய வெள்ள நிலைமைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. கோடைகாலம் முழுவதிலும் நீந்துவதற்கு அனுமதி அளிக்கப்படும் எனவும் குளிர்காலத்தில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள கேண்டோன் மற்றும் நகர நிர்வாகங்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவா நகரின் கோர்னாவின் தொடர் வண்டி நிலையத்தில் உள்ள மிக்ரோ சூப்பர் மார்க்கெட்டில் பணியாற்றிய 20க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை நீதிமன்றத்தில் விவரித்தனர். ஒரு ஆண் சக ஊழியர் பெண்கள் உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா பொருத்திய சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. வழக்குரைஞர்களின் தகவலின்படி தற்போது 30 வயதான குற்றவாளி 2019 முதல் 2021 வரை அந்த கேமராவை பயன்படுத்தி பெண்களை படம் பிடித்துள்ளார். போலீசார் அவரது இல்லத்தில் நடத்திய சோதனையில் மிக்ரோஸ் என பெயரிடப்பட்ட கோப்புறையில் மட்டும் 1700க்கும் மேற்பட்ட video மற்றும் புகைப்பட கோப்புகள் கண்டறியப்பட்டன. பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர்கள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் 2000 சுவிஸ் பிராங்க் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்றும் குற்றவாளி குறைந்தது ஓராண்டு சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். அதே நேரத்தில் பாதுகாப்பு தரப்பின் வாதம் மாறுபட்டது. குற்றவாளி தற்போது மனநலம் தொடர்பான சிகிச்சை பெற்று வருகிறார் என்பதால் நிபந்தனை தண்டனைதான் சரியாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் பணியிடங்களில் பெண்களின் தனியுரிமை மற்றும் பாதுகாப்பு தொடர்பான கவலைகளை மீண்டும் வெளிப்படுத்துவதோடு பாலின அடிப்படையிலான தொல்லைகளை தடுக்கும் சட்ட நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக் காட்டுகிறது. ஊரிக் கண்டோன் பிரஸ்டனக் தெரு, செகண்ட்வால் தெரு, ஸ்வயசர் காசே மற்றும் ஷாக்கன் காசே பகுதிகளில் உள்ள வீடுகளின் வெளிச்சுவர்கள் கடந்த ஆகஸ்ட் 8 முதல் ஆகஸ்ட் 17 வரை மர்ம நபர்களால் முட்டை வீச்சுக்கு இலக்காகியுள்ளன. போலீசின் முதல் கட்ட விசாரணை மற்றும் ஒரு முக்கிய சாட்சியாரின் தகவலின்படி இந்த செயலுக்கு பொறுப்பானவர்கள் இளைஞர்கள் என சந்தேகிக்கப்படுகிறது. அவர்கள் முட்டைகளை அருகில் உள்ள ஒரு விற்பனை கூடத்திலிருந்து திருடி பின்னர் வீடுகளின் சுவர்களில் வீசியிருக்கலாம் என கருதப்படுகிறது. மேலும் சம்பவத்தில் தொடர்புடைய இளைஞர்கள் பயன்படுத்தியதாக கூறப்படும் இ-பைக்ஸ் குறித்து உடைமையாளர் யார் என்பதையும் உறுதிப்படுத்த போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் பாதுகாப்பு குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளது. போலீசார் பொதுமக்களிடம் தொடர்புடைய தகவல்கள் இருந்தால் வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். ஸ்மார்ட் போன்களின் மூலம் கடைகளில் பணம் செலுத்தவும் நண்பர்களுக்குள் உடனடி பண பரிமாற்றங்களுக்கும் ட்வின்ட் என்ற மொபைல் பேமெண்ட் செயலி சுவிட்சர்லாந்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. இந்த ஆண்டின் நடுப்பகுதிக்குள் செயலி 60 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயனர்களை பெற்றதாக நிறுவனம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அன்றாட வாழ்க்கையில் மொபைல் கட்டண சேவைகளின் முக்கியத்துவம் அதிகரித்து வருவதை இந்த புதிய சாதனை உறுதிப்படுத்துகிறது. ட்வின்ட் அதிகம் பயன்படுத்தப்படுவது சூப்பர் மார்க்கெட் மற்றும் கடை கவுண்டர்களில் பணம் செலுத்துவதற்காக இருந்தாலும் பொது போக்குவரத்து டிக்கெட் வாங்குதல், கார் நிறுத்தும் கட்டணம் செலுத்துதல் போன்ற வசதிகளுக்கும் இது பெரிதும் பயன்படுகிறது. பணப்பரிவர்த்தனை சேவை வழங்குனரின் தகவலின்படி தற்போது ட்வின் சுவிட்சர்லாந்தின் 81% நேரடி கடைகளிலும் 84% ஆன்லைன் கடைகளிலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பரிவர்த்தனைகளில் 4/3 பங்கு வணிக பரிவர்த்தனைகளே ஆகும். அதில் சுமார் 65% பரிவர்த்தனைகள் கடைகளில் நேரடியாக நடைபெறுகின்றன. 1/4 பரிவர்த்தனைகள் தனிநபர்களுக்கு இடையிலான பணப்பரிமாற்றங்களாகும். ட்விண்ட் ஏஜி நிறுவனம் 2016 செப்டம்பர் மாதத்தில் தொடங்கப்பட்டது. தற்போது இந்த நிறுவனத்தை பேங்க் you கேண்டோனலி வோடைசி, போஸ்ட் ஃபைனான்ஸ், ரெய்விசன், UBS, சூச்ச கான்டோனல் பேங்க், பங்குச்சந்தை நிர்வாகி சிக்ஸ் மற்றும் பணப்பரிமாற்ற சேவை வழங்குனர் வேர்ல்ட் லைன் ஆகியவை இணைந்து வைத்துள்ளன. இந்த வளர்ச்சி சுவிட்சர்லாந்தின் டிஜிட்டல் கட்டண முறைகள் அன்றாட வாழ்க்கையின் அங்கமாக மாறி வருவதை தெளிவாக காட்டுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
யுக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புதின் இடையிலான சந்திப்பு ஜெனீவாவில் நடைபெறலாம் என்ற யோசனை பரிசீலனையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த முயற்சியை முன்னெடுத்து வருபவர் பிரான்ஸ் ஜனாதிபதி எமானுவல் மெக்ரோன் ஆவார். சமீபத்திய காலங்களில் யுக்ரைன் மோதல் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சவுதி அரேபியா, துருக்கி போன்ற நாடுகளில் நடைபெற்று வந்தன. எனினும் ரஷ்யா மீது சுவிட்சர்லாந்து தடைகள் விதித்திருப்பது அந்த நாட்டின் நடுநிலைத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியதால் ஜெனீவாவுக்கு சவாலாக இருக்கக்கூடும். இருப்பினும் சுவிட்சர்லாந்துக்கு பல வலுவான முன்னிலைகள் உள்ளன. மோதலான தரப்புகளை கையாள அனுபவமுள்ள பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் சிறப்பு நிபுணர்கள் அந்த நாட்டில் உள்ளனர். இதனால் ஜெனீவா இன்னும் முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. நகரின் சாதாரண வாழ்வை பாதிக்காமல் சந்திப்பு நடைபெறுவதற்கு ஜெனீவா விமான நிலையம் சிறந்த இடமாக அமையும் என பலர் பரிந்துரைக்கின்றனர். இது சில ஆண்டுகளுக்கு முன் புடின் பைடன் சந்திப்பின் போது நகரம் முழுவதும் ஏற்பட்ட தடைகள் மீண்டும் நிகழாது என்பதையும் உறுதிப்படுத்தும். மேலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் புட்டினுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்திருந்தாலும் அவர் சுவிட்சர்லாந்துக்கு வருவாரெனில் கூட்டத்துக்கு தேவையான தூதரக பாதுகாப்பை வழங்குவதாக சுவிஸ் அரசு தெரிவித்துள்ளது. இந்த சாத்தியமான சந்திப்பு ரஷ்யா யுக்ரைன் மோதலின் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளில் முக்கிய திருப்பமாக அமையுமா என்பது குறித்து உலகம் கவனித்து வருகிறது. நியூ ஷாட்டல் காவல்துறை கடந்த 19ஆம் தேதி கோசல் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் தாய் மற்றும் 2 மகள்களின் உடல்களை கண்டெடுத்தது.
சம்பவத்தோடு தொடர்புடையதாக கருதப்படும் ஒருவரை போலீசார் சுட்டதில் காயமடைந்த நிலையில் கைது செய்துள்ளனர். காவல்துறை பேச்சாளர் ஜார்ஜ் ஆண்ட்ரே லோஸ்வே குறித்த சம்பவம் பற்றி தெரிவிக்கையில், தற்போது இந்த வழக்கு மும்மடங்கு கொலை என விசாரணை செய்யப்படுகிறது. இரவு 9:15க்கு வெளிநாட்டில் வசிக்கும் உறவினர்கள் காவல்துறையினரிடம் அவசர அழைப்பு ஒன்றை விடுத்திருந்தனர். சுமார் 14 மணி நேரமாக அந்த பெண்ணுடன் தொடர்பு கொள்ள முடியாததால் அவர்கள் கவலையை தெரிவித்தனர். போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றபோது முதலில் எதுவும் சந்தேகப்படி தெரியவில்லை. அண்டை வீட்டாரிடம் விசாரணை நடத்திய போதும் தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. எந்த ஐயப்பாடும் இருக்காதபடி போலீசார் கதவை உடைத்து உள்ளே நுழைந்தனர். அங்கு கண்ட காட்சி அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. இரத்த வெள்ளத்தில் 10 மற்றும் 3 வயதுடைய 2 சிறுமிகளும் கடுமையாக காயமடைந்த ஒரு ஆணும் கிடப்பதை அவர்கள் பார்த்தார்கள். போலீசாரின் தகவலின்படி அந்த ஆணின் கையில் சுமார் 15 சென்டிமீட்டர் நீளமுள்ள சமையலறை கத்தியை பிடித்திருந்தார். அவர் சொந்த வீட்டுக்குள் அசைந்து கொண்டிருந்தார். பின்னர் போலீசாரை நோக்கி தாக்குதலை நடத்தியுள்ளார். இதையடுத்து ஒரு போலீஸ் அதிகாரி துப்பாக்கியை பயன்படுத்தி சுட்டுள்ளார். அந்த ஆணுக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் சிறுமிகளின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. சிறிது நேரத்துக்கு பின்னர் பெண் ஒருவரின் உடலும் கூடவே குடும்பத்தின் பூனையும் கொல்லப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டார்கள். அதிகாரிகள் தெரிவித்ததாவது, இந்த குடும்பம் அல்ஜீரிய வம்சாவளியைச் சேர்ந்தது. முன்னர் வீட்டு வன்முறை காரணமாக போலீசார் இதே வீட்டில் தலையீடு செய்திருந்தனர். சுமார் 2 மாதங்களுக்கு முன்பு அந்த பெண் தனது வன்முறை கொண்ட கணவரை விட்டு பிரிந்திருந்தார். தற்போது குற்றவாளி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது நிலைமை நிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டின் கோடை காலத்தில் சூரிச் விமான நிலையத்தில் விமான தாமதங்கள் குறைந்துள்ளன. ஜூன் தொடக்கம் முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை நடந்த 17,000 வணிக விமானங்களில் 49% விமான போக்குவரத்துகள் 15 நிமிடங்களை விட அதிக தாமதத்துடன் புறப்பட்டுள்ளன. 2024 கோடை காலத்தில் இந்த வீதம் 58% இருந்தது. சராசரி தாமத நேரமும் முன்னேற்றம் கண்டுள்ளது. கடந்த ஆண்டு பயணிகள் 44 நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்த நிலையில் இந்த கோடையில் அது 38 நிமிடங்களாக குறைந்தது. மேலும் சில தாமதங்கள் பறக்கும் போதே சரி செய்யப்பட்டன என்று விமான நிலையத்தின் ஆன்லைன் புறப்பாட்டு தரவுகளை ஆய்வு செய்ததில் தெரிய வந்தது. இதேபோல தாமதங்களால் நள்ளிரவுக்கு பிறகு புறப்பட்டுச் செல்லும் விமானங்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. 2024 231 விமானங்கள் இரவு 11 மணி முதல் 11:30 வரை புறப்பட்டிருந்தன. ஆனால் இந்த ஆண்டில் அது 116 விமானங்களாக குறைந்துள்ளது. சூரிச்சில் உள்ள புகழ்பெற்ற தொழில்நுட்ப கல்வி நிறுவனமான ETH Zurich பூனைகளின் ஆரோக்கியம் மற்றும் வேட்டையாடும் பழக்கங்கள் பற்றிய புதிய ஆராய்ச்சிக்காக குறிப்பிட்ட பூனை மல மாதிரிகள் தேவையுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த சூரிக் கேட்ஸ் திட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆராய்ச்சியாளர்கள் பூனைகளின் வாழ்க்கை முறை, உணவு பழக்கம் மற்றும் குடல் நுண்ணுயிர் அமைப்பு ஆகியவற்றின் தொடர்பை ஆய்வு செய்ய உள்ளனர். இதன் மூலம் பூனைகளின் நலன் மற்றும் உடல் நலத்தில் இந்த காரணிகள் எவ்வாறு தாக்கம் செலுத்துகின்றன என்பதை கண்டறிய முயல்கிறார்கள். பூனை உரிமையாளர்கள் இந்த ஆய்வில் பங்கேற்க விரும்பினால் முதலில் ஒரு விரிவான கேள்வித்தாளை பூர்த்தி செய்ய வேண்டும். பின்னர் தேவையான மாதிரிகளை ஆராய்ச்சி குழுவுக்கு அனுப்புமாறு ETH கேட்டுக்கொண்டுள்ளது. ETHஇன் அறிவிப்பில் இந்த ஆய்வு சூரிச் பகுதி பூனைகளின் ஆரோக்கியம் மற்றும் நடத்தை குறித்த தனித்துவமான தரவுகளை வழங்கும் என்றும் எதிர்காலத்தில் விலங்கு நலனுக்கான பரிந்துரைகள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.